கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி இணைந்து நடித்துள்ள மெய்யழகன் திரைப்படம் சில தினங்களுக்கு முன்பு திரையில் வெளியாகியுள்ளது. நைன்டி சிக்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகி வெற்றி கண்ட பிரேம்குமார் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் மெய்யழகன் என்ற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக களமிறங்கியுள்ளார். நைன்டி சிக்ஸ் என்னதான் ஒரு காதல் திரைப்படமாக இருந்தாலும் அதனை பிரேம்குமார் படமாக்கிய விதம் மிகவும் வித்தியாசமான மனதை வருடும் விதமாக இருந்தது. அதன் காரணமாக தான் நைன்டி சிக்ஸ் வெறும் வெற்றி படமாக மட்டுமல்லாமல் காலம் கடந்தும் கொண்டாடப்படும் படமாக அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட ஒரு படத்தை கொடுத்த பிரேம்குமார் தன் இரண்டாவது திரைப்படத்திற்காக கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியுடன் இணைந்திருக்கிறார். பொதுவாக கார்த்தியை வைத்து தன் இரண்டாவது படத்தை இயக்கும் இயக்குநர்கள் தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களாக உருவெடுப்பார்கள். அப்படி ஒரு ராசி கார்த்திக்கு உள்ளது. ப ரஞ்சித், எச் வினோத், லோகேஷ் என தற்போது முன்னணி இயக்குநர்களில் பலர் கார்த்தியை வைத்து தங்களின் இரண்டாவது படத்தை இயக்கினர். அந்த வரிசையில் தற்போது பிரேம்குமாரும் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு வெளியான மெய்யழகன் திரைப்படம் பெரும்பாலும் பாசிட்டிவான விமர்சனங்களை தான் பெற்று வருகின்றது. வன்மம், சண்டை, வன்முறை என எதுவும் இல்லாமல் ஒரு அழகிய குடும்ப படமாக வெளியான மெய்யழகன் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இருப்பினும் மெய்யழகன் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் ஓடக்கூடிய படமாக உள்ளது. இதுதான் இப்படத்திற்கு மைனஸாக இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த விமர்சனங்களை படக்குழு ஏற்றுக்கொண்டு படத்தின் நீளத்தை சற்று குறைத்துள்ளதாம். கிட்டத்தட்ட ஏழு நிமிட காட்சிகளை பிரேம்குமார் குறைத்துள்ளாராம். தமிழில் ஏழு நிமிடங்கள் குறைக்கப்பட்ட நிலையில் தெலுங்கில் இப்படம் கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் வரை குறைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. என்னதான் படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தாலும் ரசிகர்கள் சொன்ன குறையை கேட்டறிந்து படக்குழு இந்த மாற்றத்தை செய்திருப்பது அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மெய்யழகன் திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே பத்திரிகையாளர்களுக்கு பிரத்யேகமாக போட்டு காட்டப்பட்டது. அப்போது படத்தை பார்த்த அனைவரும் பாசிட்டிவான விமர்சனங்களை வழங்கியதால் இப்படத்தின் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு அதிகரித்தது. அதனைத் தொடர்ந்து இப்படத்தை திரையில் பார்த்த ரசிகர்கள் அனைவரும் படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்களை தான் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் படம் வெளியான இரண்டு நாட்களில் இப்படம் கிட்டத்தட்ட எட்டு கோடி வரை வசூலித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சொத்து பிரச்சனையில் பூர்வீக வீடு சொந்தத்துக்கு சென்றுவிட இதற்கு மேல் அங்கு வாழக்கூடாது என்று தஞ்சாவூரின் நீடாமங்கலத்தில் இருந்து தனது மனைவி, மகன் அருள்மொழி ஆகியோருடன் சென்னைக்கு இடம்பெயர்கிறார் அறிவுடை நம்பி. இருபது வருடமாக ஊருக்கு செல்லாமல் இருக்கும் அவர்களுக்குள் கோபம் இருந்தாலும் ஊர் பாசம் ஊறி கிடக்கிறது. இந்நிலையில் தன் மீது பாசம் கொண்ட சித்தப்பா மகள் புவனா திருமணத்துக்காக சொந்த ஊர் செல்ல வேண்டிய கட்டாயம் அருள்மொழிக்கும் ஏற்படுகிறது. தங்கையை சந்தித்துவிட்டு அடுத்த பஸ்ஸில் திரும்பிவிட வேண்டும் என்ற நினைவுடன் செல்லும் அவர் அவர் சந்திக்கும் பெயர் தெரியாத தன் மீது அத்தான் என்று பாசத்தை பொழிகிற அந்த இளைஞரின் அன்பில் மொத்தமாக கரைந்து போகிறார். தன்னை விட அனைத்திலும் உயர்ந்து நிற்கும் அந்த இளைஞர் யார், அவருக்கும் அருள்மொழிக்குமான உறவு என்ன என்பதுதான் படம். நைன்டி சிக்ஸ் படத்தில் ராம் மற்றும் ஜானுவின் காதலை நாஸ்டாலஜி ரசனையோடு தந்த இயக்குனர் பிரேம்குமார் அதே டெம்ப்ளேட்டுக்குள் ஊரையும் மத்தான் மாப்பிள்ளை உறவையும் பொருத்தி நெகிழ வைக்க முயற்சிக்கிறார். கொஞ்சம் மெதுவாக நகர்ந்தாலும் அவர் முயற்சி முதல் பாதி வரை சுகமாகவே செல்கிறது. அதுக்கு சரியான கதாபாத்திர தேர்வும் அவர்களின் நடிப்பும் பார்வையாளர்களை கதையோடு ஒன்று வைக்கும் மேஜிக்கை இயல்பாக நடத்தி விடுகின்றன.
உள்ளூரில் குடிக்காரனுக்கு கட்டி கொடுக்கப்பட்ட அத்தை மகள் நான் உன்னையே கட்டியிருக்கலாம் என்று ஏக்கத்தோடு அருள்மொழியிடம் சொல்வதும், தங்கையான கல்யாண பின் அண்ணன் கொண்டு வந்த கிஃப்டை மேடையிலே பிரித்து அணிந்து கொள்ளும் பாசம், பல வருடங்கள் கழித்து வந்திருக்கிற அத்தானை ஏமாற்றி ஒரு நாள் இரவு தங்க வைத்து விடுகிற மாப்பிள்ளையின் மகிழ்ச்சி என எமோஷனல் ஆகும் கலகலப்பாகவும் கடக்கிறது முதல் பாதி. இரண்டாம் பாதியில் வெண்ணி பறந்தலை போர், சோழனின் வீரம், ஈழப்போர், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த பெண்ணுக்கு திதி கொடுப்பது என பாடம் எடுக்கும் காட்சிகள் வசனங்களாக நன்றாக இருந்தாலும் அதன் நீளமும் கதைக்கு தொடர்பில்லாமல் வரும் ஜல்லிக்கட்டும் பொறுமைக்கு பெரும் சவாலாகி விடுகின்றன. இயல்பான நடிப்பால் அதிகமான லைக்குகளை அள்ளிக் கொள்கிறார் அத்தான் அரவிந்த் சாமி. தன் மீது பாசம் வைத்திருக்கும் கார்த்தியின் பெயர் தெரியாமல் குற்ற உணர்ச்சியால் தவிக்கும் இடங்களில் கலங்க வைக்கிறார். எப்போதும் கலகலப்பாக பேசிக்கொண்டு வெள்ளந்தி மனிதராக நடிப்பில் மேலும் மெருகேற்றி இருக்கிறார் கார்த்தி. இருவருக்குமான காம்பினேஷன் கச்சிதமாக பொருந்துகிறது. கார்த்தியின் மனைவியாக ஸ்ரீதிவ்யா, பாசக்கார மாமாவாக ராஜ்கிரண், அரவிந்த் சாமியின் மனைவியாக தேவதர்ஷினி, அப்பா ஜெயபிரகாஷ், சரண் சக்தியிடம் துணை கதாபாத்திரங்களும் கவனிக்க வைக்கிறார்கள். கோவிந்த் வசந்தா இசையில் யாரோ இவன் யாரோ பாடல் உருக வைக்கிறது. மகேந்திர ஜெயராஜின் ஒளிப்பதிவு தஞ்சையின் அழகையும் இரவு காட்சியையும் ரசிக்க வைக்கிறது. இரண்டாம் பாதி திரைக்கதையில் இன்னும் கவனம் செலுத்தியிருந்தால் இந்த மெய்யழகனை கொண்டாடியிருக்கலாம்.